சாமியாடிய மூதாட்டி...என்ன ஒரு அதிசயம்! வைரலாகி வரும் மெய்சிலிர்க்கும் வீடியோ. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே 7 அடி உயர முள்படுக்கையில் படுத்து பெண் சாமியார் கூறிய அருள்வாக்கை கேட்க 3000த்திற்கும் மேற்பட்டோர் குவிந்தனர். முள்படுக்கையில் பக்தி பரவசத்துடன் மூதாட்டி சாமியாடிய வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள லாடனேந்தல் கிராமத்தில் பூங்காவனம் முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோயிலின் நிர்வாகியாக நாகராணி அம்மையார் என்பவர் இருந்து வருகிறார். இவர் சிறு வயது முதலே கடந்த 45 ஆண்டுகளாக ஒவ்வொரு மண்டல பூஜை அன்று 48 நாட்கள் விரதம் இருந்து முள்படுக்கையில் நின்று அமர்ந்து ஆடி பாடி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வந்தார். இந்த ஆண்டு 47ஆம் ஆண்டு மண்டல பூஜை விழா கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொடங்கி நடந்து வருகிறது. விழாவை ஒட்டி நேற்று 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்ற பின்னர் முள் படுக்கையில் அமர்ந்து நாகராணி அம்மையார் அருளாசி வழங்குவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இதற்காக உடை முள், இலந்தை முள், கற்றாழை முள் உள்ளிட்ட பல்வேறு முட்களால் 7 அடி உயரத்திற்கு முள்படுக்கை அமைக்கப்பட்டிருந்தது. கோயிலுக்கு பக்தி பாடல்கள் பாடி ஆடி வந்த பெண் பக்தர்களும் ஒரு கட்டத்தில் பக்தி பரவசத்துடன் சாமி ஆடினர். 3000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்ட நிலையில் நாகராணி அம்மையார் முள்படுக்கையில் அமர்ந்தும் நின்று கொண்டும் படுத்துக் கொண்டும் ஆடி பாடியும் ஆக்ரோஷமாக பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். முள்படுக்கையில் நின்று நாகராணி அம்மையார் சாமியாடிய காட்சிகள் பார்ப்போரை மெய் சிலிர்க்க வைத்தது.